தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
Erode மாவட்டம் காஞ்சிக்கோவில் அருகே தோட்டத்தில் கள்ளச்சாராயம் காய்ச்சிய DMK நிர்வாகி உட்பட 2 பேரை மதுவிலக்கு போலீசார் கைது செய்தனர். Erode மாவட்டம் காஞ்சிக்கோவில் குட்டைக்காடு பகுதியில் கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்பனை செய்யப்பட்டு வருவதாக தனிப்பிரிவு போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து காஞ்சிக்கோவில் பகுதியில் தீவிர சோதனை நடத்தியதில் குட்டைக்காடு அடுத்த அப்பாசாமி தோட்டத்தில் கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்பனை செய்யப்பட்டு வருவது தெரியவந்தது. இதைத் தொடர்ந்து கள்ளச்சாராய விற்பனையில் ஈடுபட்ட 2 பேரை போலீசார் பிடித்து விசாரணை மேற்கொண்டதில் ஒருவர் காஞ்சிக்கோவில் பெத்தாம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த DMK நிர்வாகி சுரேஷ்குமார் என்பதும் மற்றொருவர் பெத்தாம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த முத்துசாமி என்பதும் தெரியவந்தது. மேலும் சுரேஷ்குமார் திமுகவில் பெருந்துறை கிழக்கு ஒன்றிய இளைஞர் அணி துணை அமைப்பாளராக பெத்தாம்பாளையம் பேரூராட்சியின் 3வது வார்டு கவுன்சிலராகவும் உள்ளார் என்பது தெரியவந்துள்ளது. பின்னர் 2 பேரையும் கைது செய்த போலீசார் அவர்களை Erode மாவட்ட மதுவிலக்கு அமலாக்கத்துறை போலீசாரிடம் ஒப்படைத்தனர். அது மட்டுமல்லாமல் அவர்களிடமிருந்து 7 லிட்டர் கள்ளச்சாராயமும் சாராயம் காய்ச்ச பயன்படுத்திய பொருட்களையும் போலீசார் பறிமுதல் செய்தனர். கள்ளச்சாராய விவகாரத்தில் ஆளும் கட்சியைச் சேர்ந்த DMK பிரமுகரை கைது செய்யப்பட்டிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.